வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முக்கியமான ரெண்டு செய்திகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அமெரிக்கா நம்ம மீது விதித்த 50% தடையினால இந்தியாவுக்கு எவ்வளவு பாதிப்பு, அமெரிக்காவுக்கு எவ்வளவு பாதிப்பு. இதில் ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னா, இந்தியாவின் பாதிப்பை விட அமெரிக்காவின் பாதிப்பு மிக மோசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றியும் நம்மளுடைய இந்தியாவினுடைய ஐடி மினிஸ்டர் Ashwini Vaishnaw அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, மைக்ரோசாஃப்ட்டுக்கு மாற்றா இந்திய சொந்த தயாரிப்பான Zoho Office Suite அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லக்கூடிய அற்புதமான நம்மளுடைய ஒரு சாஃப்ட்வேர் தயாரிப்பை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதை வந்து IT sector ஃபுல்லாக வந்து பயன்படுத்தணுங்கிற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் தகவல் வந்திருக்கு. இந்த மாற்றம் மிகப்பெரிய மாற்றம் இது. இதை பற்றியும் நம்ம விரிவாக வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சமீபத்தில் என்ன பண்ணியிருந்தாப்புலன்னா 25% வந்து பேஸ் டாரிஃபு ப்ளஸ் வந்து பெனால்ட்டி, நாம் வந்து ரஷ்யாவில் பெட்ரோலியம் வாங்குறதுனால பெனால்ட்டி டேரிஃப்னு சொல்லிட்டு ஒரு 25 50% டேரிஃபு. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான டேரிஃப் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா. மிக அதிகமாக இந்தியா தான் வந்து அமெரிக்காவோட மிகப்பெரிய எதிரி நாடு. அப்படி இருக்கிற நாடுகளுக்கு தானே வந்து டேரிஃப் அதிகமாக விதிப்பாங்க. அதை வந்து மிக முக்கியமாக நமக்கு அவங்க அண்டை நாடான பிரேசில், இந்த இரண்டு நாடுகள் தான் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு டேரிஃபை வந்து தற்சமயத்துக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு வந்து பாதிப்பே இல்லையானா பாதிப்பு இருக்கு. நம்மளுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி வந்து 6.6ல இருந்து 6.4க்கு, அதாவது 0.2% குறைஞ்சிருக்கு. ஒரு $45 பில்லியன் மதிப்பிலான வர்த்தகம் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஆனால் இதை விட அதிகமான பாதிப்பு வந்து அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. இதுதான் இங்கே மெயின் வந்து நாம் இங்கே பார்க்க போகிறது. அதாவது அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 85 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகரான பாதிப்பை வந்து அமெரிக்காவில் ஏற்படுத்தியிருக்குங்கிற தகவல் வந்து தற்சமயத்துக்கு சமூக வலைதளங்களில், நியூஸ் மீடியாவில், மெயினாக வந்து வெஸ்டர்ன் மீடியாவில், அமெரிக்க தொலைக்காட்சிகளில் இந்த நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜெனரிக் மெடிசன்ஸோட ப்ரைஸ் எல்லாம் வந்து வானலாக உயர்ந்திருக்கு. வானலாக இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு 20 to 30% வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட் எல்லாம் வந்து விலை உயர்ந்திருக்கு. காரணம் ஏன்னா, இந்தியா வந்து எப்படி வந்து ஒரு சீனா வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்போ, இந்தியா வந்து ரெண்டு துறையில் மிகப்பெரிய ஒரு ஹப்புங்க. அது வந்து உலக மக்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டியும் இதுதான் உண்மை. நம்பர் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட், ஜெனரிக் மெடிசன். இன்னைக்கு உலகத்தில் இருக்க நோய்களை தீர்க்கக்கூடிய மிக குறைந்த விலை மருந்துகள் வந்து இந்தியாவில் தான் உற்பத்தி ஆகுது.
இது வந்து அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட 70லேருந்து 80% மருந்து பொருட்களுக்கு வந்து இந்தியாவை சார்ந்திருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று அமெரிக்காவில் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, ஏஜ்டு பாப்புலேஷன் வந்து அதிகம், ஒபிசிட்டி, அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து இந்த ப்ரெஷர், டயபெட்டிக்கு இந்த மாதிரியான நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள்ல அமெரிக்காவும் ஒன்று. இந்த ட்ரம்பினுடைய இந்த 50% டேரிஃபுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்திலையுமே தன்னுடைய மாத செலவை 800லிருந்து $1500 வந்து செலவு அதிகமாயிருச்சு, கூடுதலாக வந்து மக்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில் ஒரு சராசரியான ஒரு குடும்பம் ஒரு 50,000 ரூபா மாதம் செலவழிக்கிறாங்க அப்படின்னா இப்போ கூடுதலாக 20,000லேருந்து 25,000 செலவு பண்ணக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? மாதம் மாதம் 50,000 ருபீஸ் வந்து நம்ம வந்து குடும்ப செலவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம்னா 75,000 rupees spend பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கு. இது வந்து அமெரிக்க மக்களை நேரடியாக பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த ஆதரவு வந்து தற்சமயத்துக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் வந்து மக்களுடைய அந்த இதை வந்து திசை திருப்பதற்காக தான் வந்து இந்த H1B விசாவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வருடத்திற்கு 1 லட்சம் வெள்ளி வரி இது மாதிரியான நடவடிக்கைகள்லாம் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறது. நாங்கள் வந்து பர்காம் ஏர்பேஸை வந்து டேக் ஓவர் பண்ண போகிறோம், கனடாவை பிடிக்க போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஒன்று பெரிய பெரிய குண்டு குண்டாக தூக்கி கொண்டு போகிறது காரணம் ஏன் அப்படின்னா அவரினுடைய செல்வாக்கு சரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி உலக அதாவது சோசியல் மீடியாவில் வந்து தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு 2026 வந்து எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் வந்து இவருடைய ட்ரம்போட கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் அடி வாங்கணும்லாம் சொல்கிறாங்க. அந்த காரணமும் இதுக்கு வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இந்த ட்ரம்பினுடைய இந்த டேரிஃபு இந்தியாவை பாதித்ததை விட அமெரிக்காவை பாதித்தது அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக குறைந்த அளவில் எலக்ட்ரானிக் கிட்ஸ் வந்து நாம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சமீபத்திய இந்த சாஃப்ட்வேர் கால் சென்டர், அதாவது அமெரிக்கா பேங்க்ல ஒரு இஷ்யூ அப்படின்னா கால் பண்ணால் அது சென்னைக்கு வரும். சென்னையிலேருந்து அதுக்கு ஆன்சர் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால அமெரிக்க நிறுவனங்களுடைய செலவினங்களை வந்து அதிகரிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து ஒரு 1 லட்சம் வெள்ளி மாதம் செலவு பண்ணி கிட்டத்தட்ட 1 மில்லியன் அளவுக்கு சம்பாதிச்ச நிறுவனம் இப்போ கிட்டத்தட்ட 1 மில்லியன் சம்பாதிக்கிறதுக்கு 5லேருந்து 6 லட்சம் வெள்ளி செலவு பண்ணணும் அப்படிங்கிறப்ப அந்த நிறுவனத்தினுடைய லாபம் வந்து மிகப்பெரிய அளவில் குறையும். ஸோ அமெரிக்க நிறுவனங்கள் பாதிப்பு, அமெரிக்க மக்களினுடைய ஒவ்வொரு நாளுடைய அதாவது மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருச்சு. இது போல் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் இந்த பாதிப்பு வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து அமெரிக்கா இந்தியா மீது விதிக்கப்பட்ட வரி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த எல்லா நாடுகளின் மீது, அனைத்து நாடுகளின் மீது விதிக்கப்பட்ட வரியின் காரணமாக இந்த ஒரு பாதிப்பு. சரி, வாய் தவறி விதின்னு வந்தாலும் இதுதான் இப்போ இருக்கிற ஒரு விதியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு மூவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய ஐடி மினிஸ்டர் வந்து Ashwini Vaishnaw என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மைக்ரோசாஃப்ட்டுக்கு மாற்றாக Zoho Office Suite அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேரை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. அதாவது ஆப்ரேட்டிங் OS வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சமீபத்தில் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியர்கள் அனைவரும் முடிந்த வரைக்கும் இந்திய பொருட்களை பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. ஏன் வந்து இந்தியாவில் மைக்ரோசாஃப்ட்டு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, நாம் வந்து இந்திய ப்ராடக்டை வந்து அதிகமாக விரும்புறதில்லை. நம்ம வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரை அட்ராக்ட் ஆகி, அதாவது வெளிநாட்டுக்கு வெள்ளைக்காரன் என்ன தயாரித்து அனுப்புனாலும் அதுதான் தரோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் வந்து இந்தியர்களுக்கு பொதுவாக இருக்குது. இது வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து சிம்பாலிக்காக திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்தியர்கள் அனைவரும் முடிந்தவரை வெளிநாட்டு பொருட்களை தவிர்த்து இந்திய தயாரிப்புகளை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் சமீபத்திய H1B visa மீதான ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ், அதாவது ஆண்டுக்கு $1,00,000 பே பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு H1B visa ஹோல்டரை வந்து அமெரிக்காவுக்கு வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு மாதத்துக்கு $10,000 டேக்ஸ் மட்டுமே பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை. அதாவது வந்து என்னன்னா, நீ எடுக்காதன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீ எடுக்கணும்னா இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக H1B விசாவில் யாரையும் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதே வந்து 6,000 வெள்ளி 7,000 வெள்ளி அப்படின்னா, $7,000 அப்படின்னா, இதில் வந்து டேக்ஸே $1,00,000 போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ இந்த ஒரு நெருக்குதலின் காரணமாக ஐடி செக்டாருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனல்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதாவது வந்து அன்னைக்கு அறிவிப்பு வெளியான அன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் வந்து நியூஸ் இருக்குது, இதை பாருங்கள், வீடியோவை பாருங்கள். ஃப்ளைட்டில் ஏறினவங்க ஃப்ளைட்டை நிப்பாட்ட சொல்லி இறங்கி ஓடுனதெல்லாம் நாம் பார்த்தோம். சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஏறிட்டாங்க. இந்த அறிவிப்பு வந்தோடனே, அதாவது இந்தியாவுக்கு வருவதற்காக, லீவுக்கு வருவதற்காக அவங்க வந்து ஃப்ளைட்டில் ஏறி பறப்பதற்கு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் பறக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு ஃப்ளைட்டு. இந்த அறிவிப்பு வந்தோடனே போர்டிங் ஆயிருந்தவங்கெல்லாம் தன்னுடைய பயணத்தை கேன்சல் பண்ணி மீண்டும் அமெரிக்காவுக்குள்ள சென்ற காட்சிகள், பரிதாபமான காட்சிகள்லாம் இருந்துச்சு. இது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட். காரணம் ஏன்னா, இந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அமெரிக்காவினுடைய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு வந்து உதவிக்கிட்டு இருக்க இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸில் எல்லாம் தவிக்க விட்ட ஒரு தருணமாக இதை வந்து கருதுறாங்க. நம்ம வந்து ஃப்ரீயாக வேலை பார்க்கல, அமெரிக்கா வந்து டாலரில் பே பண்ணுறாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் அதிகமான இந்தியர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. சம்பளம் டாலரில் வாங்கினாலுமே அவங்களுடைய உழைப்பு, அந்த அர்ப்பணிப்பு வந்து இந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிவாயிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்திய அரசாங்கம் மைக்ரோசாஃப்ட் கூகுள் ஒர்க் பேஸ்க்கெல்லாம் மாற்றா இந்த Zoho Office Suite அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை வந்து டெவலப் பண்ணுறாங்க. டெவலப் கிடையாது, அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட HQ வந்து சென்னையில் இருக்குது. இன்னைக்கு வந்து 100 மில்லியன் பயனாளர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் மைக்ரோசாஃப்டை கண்டுபிடிச்சிங்கன்னா பல பில்லியன் பயனாளர்கள் இருக்காங்க. இது 100 மில்லியன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிகமாக இந்தியர்கள் இந்த Zoho Office Suite-ஐ வந்து பயன்படுத்துறதுக்கு, அதாவது மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ்க்கு பதிலாக Zoho ஆஃபீஸை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா இதனுடைய சேல்ஸ் வந்து அதிகமாகும். இந்த சாஃப்ட்வேர் பயன்பாடு அதிகமாக அதிகமாக அதிகமான ஐடி ப்ரொஃபஷனலுக்கு சென்னையிலேயே, ஏன்னா இதோட HQ வந்து சென்னையில் இருக்குது, இன்னும் எல்லா மாநிலங்களுமே இதோட பிரான்ச்சஸ் இருக்குது. இதில் இந்த ஐடி ப்ரொஃபஷனல்ஸு இங்கேயே இந்தியாவிலேயே ஸ்டே பண்ணி இந்த Zoho ஆஃபீஸை வந்து டெவலப் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து இந்திய அரசாங்கம் தற்சமயத்துக்கு ஊக்கப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த Zoho Office வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த Zoho Office வந்து உலக அளவில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக போகுது. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த ஐடி நம்ம வந்து ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டினாலுமே இந்தியா வந்து ஐடி செக்டாரில் மிகப்பெரிய ஒரு பவர், ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. இன்னைக்கு வந்து மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், சாட்ஜிபிடியாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், எதுலேயும் எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70% டெக் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க, இன்க்ளூடிங் மைக்ரோசாஃப்டில். ஸோ இந்த டெக் எக்ஸ்பர்ட்லாம் அமெரிக்காவில் இனி கண்டினியூ பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை ஏற்படும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் மக்கள் வந்து பயன்படுத்தாமல் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த ஆப்போட டெவலப்மெண்ட்லாம் மிகப்பெரிய அளவில் ஆகும். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்லாம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய சாஃப்ட்வேரை தவிர்த்து உலக நாடுகள் வந்து செயல்பட முடியாதுங்கிற அளவுக்கான மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டப்போகுது. ஆண்டவனின் அருளால் வந்து மத்திய அரசாங்கம் இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுக்கணும். நிறைய ஸ்டார்ட் அப்புக்கு வந்து இப்போ மெயின் வந்து பொருளாதார உதவிகளை செஞ்சு இதை வந்து மேலும் மேலும் வந்து டெவலப் பண்ணணும். இந்தியா வந்து இந்த உலகத்துக்கே ஒரு சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டராகவும் சாஃப்ட்வேர் ஹெட்டாகவும், இன்னைக்கு எப்படி சிலிக்கான் வேலி அமெரிக்காவில் வந்து மிக ஃபேமஸாக இருக்கோ அதே மாதிரி இந்தியா வந்து மாறக்கூடிய சூழ்நிலை மிக மிக அருகில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.